அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு மிக மிக அற்புதமான ஒரு பதிவு. இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது நம்முடைய நிறைவேறாத ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றி தரக்கூடிய, அதுவும் உடனடியாக நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஏஞ்சல் எண்கள் தான். இந்த ஏஞ்சல் எண்களுக்கு விஷ் ஃபுல்ஃபில்மெண்ட் நம்பர் அப்படின்னு ஒரு பெயரும் இருக்குது. உங்களுடைய ஆசைகளை உடனுக்குடன் நிறைவேற்றி தரக்கூடிய மிக மிக சக்தி வாய்ந்த ஏஞ்சல் எண்கள் தான் இந்த ஒன் ஒன் செவன் சிக்ஸ் அப்படிங்கிற இந்த எண்கள். நம்முடைய சேனல்ல நிறைய ஏஞ்சல் எண்களை பற்றி நான் இதற்கு முன்பே வந்து பல பதிவுகளை உங்ககிட்ட பகிர்ந்திருக்கிறேன். அந்த பதிவுகளை நம்ம சொன்னதை செஞ்சு பார்த்துட்டு நிறைய பேர் ரொம்ப ரொம்ப அட்டகாசமான பலன்களை அடைந்ததாக நம்மக்கிட்ட ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மாதந்தோறும் வரக்கூடிய அந்த ரிப்பிட்டேட்டிவ் நம்பர்ஸ், இப்போ கூட ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றைய தினம் காலையில் ஏழு மணிக்கு, அதுக்கப்புறம் இரவு ஏழு மணிக்கு செய்ய வேண்டிய விஷயங்களையும் நான் உங்ககிட்ட பகிர்ந்துட்டு இருக்கிறேன். ஏன்னா இந்த ஏஞ்சல் எண்களுக்கு ஒரு தனி சக்தி இருக்குது. நமக்கும் பிரபஞ்சத்திற்குமான ஒரு தொடர்பை ஏற்படுத்துவதில் மிக முக்கியமான பங்கு இந்த ஏஞ்சல் எண்களும் அதுக்கப்புறம் ஸ்விட்ச் வேர்ட்ஸ் அப்படிங்கிற அந்த வார்த்தைகளும் ஏற்படுத்துகிறது. இந்த ஏஞ்சல் எண்களை நம்ம உச்சரிக்கும் பொழுது அல்லது பார்க்கும் பொழுது உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய ஆசைகள், ஒவ்வொருத்தவங்களுக்கும் எவ்வளவோ ஆசைகள் இருக்கும், அதில் நிறைவேறாத ஆசைகள் குறிப்பாக பார்த்தோன்னா இந்த வேலை கிடைக்கிறதுல, அதுவும் இந்த அரசாங்க வேலை கிடைக்கிறதுல நிறைய பேருக்கு அந்த ஆசை நிறைவேறுவதில்லை. பிடித்தவர்களை திருமணம் செஞ்சுக்கணும், பெற்றோரோட சம்மதத்தோடு பிடித்தவர்களை திருமணம் செய்வது, அதுக்கப்புறம் குழந்தை பேரு, டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறது, பிடித்த காலேஜில் சீட்டு கிடைக்கிறது, உறவுல வந்து சிக்கல்லாம் தீர்றது, பண பிரச்சனை, அவங்க நினைச்ச பணம் நினைச்ச நேரத்தில் அவங்க கையில் வர்றது, இதை மாதிரி நிறைவேறாத ஆசைகள் நான் நிறைய ஆசைகள் என்னவாக இருந்தாலும் இந்த எண்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. பொதுவாகவே பிரபஞ்ச ஈர்ப்பு விதி மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் மேலே நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். அப்படி இல்லைங்க இதெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறவங்க நீங்கள் டைமை வேஸ்ட் பண்ணாமல் இதோட நீங்கள் பதிவை ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல அதிர்ஷ்டமான வாய்ப்பை நீங்கள் தவற விடுறீங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேங்க. இந்த எண்களை நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் எந்தெந்த வகைகளில் பயன்படுத்தலாம், உங்களுடைய விருப்பத்தை எப்படியெல்லாம் நீங்கள் நிறைவேற்றி கொள்ளலாம் அப்படிங்கிறத நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு மெத்தடை பார்க்குறோங்க. இந்த முதல் மெத்தடுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஒரு சார்ட் பேப்பர் எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் ரொம்ப நாள் பயன்படுத்த போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த சார்ட் பேப்பரை நீங்கள் ஒரு கவரில் போட்டு வச்சுக்கிறது, ஜிப்லாக் கவர் உள்ளார போட்டு வச்சுப்பது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா இதை வந்து நம்ம அடிக்கடி பயன்படுத்துவோம். இதை மாதிரி ஒரு வெள்ளை பேப்பர், வெள்ளை பேப்பர்னு தான் கிடையாது, வெள்ளை சார்ட்டுன்னு கிடையாது, நீங்கள் எந்த கலர் வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு வட்டத்தை வரைஞ்சிக்கோங்க. இதை வந்து எனர்ஜி சர்க்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இதுக்கு மேலே நம்ம என்ன பொருள் வைத்தாலும் இதனுடைய ஆற்றல் அந்த பொருளுக்கு போக போகும் அப்படிங்கிறது தான் இதோட அர்த்தம்.
உங்களுக்கு என்ன விருப்பமோ, உங்களுக்கு என்ன ஆசையோ அந்த ஆசை நிறைவேறி விட்டது போல நீங்கள் இதில் எழுதணும். நல்ல வேலை கிடைத்து விட்டது, பிடித்த பெண்ணுடன் திருமணம் நடைபெற்று விட்டது, என் உடல் ஆரோக்கியமாக இருக்கிறது, அதாவது நோய் தீர்ந்து விட்டது, அதை மாதிரி என்னெல்லாம் உங்களுக்கு கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை எல்லாத்தையும் எழுதுங்க. நீங்கள் எனக்கு ஆரோக்கியம் கிடைத்து விட்டது, என் நான் வேண்டிய பணம் எனக்கு கிடைத்து விட்டது, எனக்கு நல்ல அரசாங்க வேலை கிடைத்து விட்டது, எனக்கு சம்பள உயர்வு கிடைத்து விட்டது அப்படின்னு நீங்கள் என்ன வேணாலும் எழுதலாங்க. இதை வந்து நீங்கள் என்ன கலர் பேனால எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ளூ, க்ரீன், ரெட்டு, ஆரஞ்சு இந்த கலரில் நீங்கள் எழுதலாம். எழுதிக்கிட்டு இப்போ நீங்கள் வெளியில் போகிறீங்க இல்லை வீட்டில் தான் இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு குடிக்கிற தண்ணீர் பாட்டில், இந்த தண்ணீர் பாட்டிலில் எந்த மெட்டீரியல் வேணாலும் ஆயிருக்கலாம், பிளாஸ்டிக்கோ அல்லது ஸ்டீலோ எதில் வேணாலும் இருக்கலாம், இல்லை காப்பரு எதில் வேணாலும் இருக்கலாம், இல்லை ஃப்ளாஸ்க்கு எது வேணாலும் இருக்கலாம். அதை வந்து இந்த இது மேலே நீங்கள் வச்சிடுங்க. வச்சுட்டு ஒரு பத்து நிமிடம் இது இதை மாதிரி இருந்தாலே போதும். அதுக்கப்புறம் நீங்கள் ஆஃபீஸுக்கு போகிறதுனாலோ இல்லை ஸ்கூலுக்கு போகிறதுனாலோ காலேஜுக்கு போகிறதுனாலோ இந்த பாட்டிலை நீங்கள் எடுத்துக்கிட்டு போகலாம். இதனுடைய ஆற்றல் இந்த தண்ணீரில் வந்துடுச்சு அப்படிங்கிறது தான் இதோட அர்த்தம். ஸோ இந்த நாள் முழுக்க இந்த தண்ணீரை குடிக்கும் பொழுது இந்த உங்களுடைய ஆசை உங்களுக்குள்ளார அது நல்ல பதியுது. இந்த தண்ணீர் குடிப்பதன் மூலமாக அந்த ஆசை உங்களுக்கு பதியுது. அந்த ஆசை கூடிய சீக்கிரத்தில் நிறைவேற்றக்கூடிய சூழ்நிலைகளை நீங்களே உருவாக்குவீங்க. இதுதான் இதோட அர்த்தம். என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கணவனுடைய அன்பு கிடைத்து விட்டது, கணவன் குடிப்பதை நிறுத்தி திருந்தி விட்டார் அப்படின்ட்டு நீங்கள் எது வேணாலும் எழுதலாங்க. என் பையன் என் மகன் நன்றாக படிக்கிறான், நல்ல மதிப்பெண்கள் எடுக்கிறான் அப்படின்ட்டு நீங்கள் எது வேணாலும் எழுதலாம். சரிங்களா? அது நடந்து முடிஞ்சிட்டது மாதிரி நீங்கள் எழுதணும். இதுதான் நீங்கள் பண்ண வேண்டியது. இது தமிழ்லையும் எழுதலாம், ஆங்கிலத்திலையும் எழுதலாம். உங்களுக்கு என்ன லாங்குவேஜ் வந்து கம்ஃபர்டபுளோ அந்த லாங்குவேஜில் எழுதி எ கீழே இருக்க வேண்டிய நம்பர் மட்டும் ஒன் ஒன் செவன் சிக்ஸ். இந்த எண்களை மட்டும் நீங்கள் மறக்கக்கூடாது. ஏன்னா இந்த எண்களுக்கு தான் அதிக சக்தி இருக்குது. ஆசைகளை நிறைவேற்றி தரக்கூடிய ஏஞ்சல் எண்கள்னா இந்த எண்கள் தான் முதல் முதல் வந்து பயன்படுத்தப்பட்டது. ரொம்ப பழமையான முறை இது. ஏன்னா நீங்கள் தனித்தனியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்று ஏழு ஆறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாத்துக்குமே தனித்தனி சக்தி இருக்குது. ஒன்று அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தையும் புது வாய்ப்புகளையும் தரக்கூடியது. அதை மாதிரி ஏழு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேர்மறை எண்ணங்களை, புதிய கதவுகளை திறக்கக்கூடியது. அதை மாதிரி ஆறு, இந்த நான்கு எண்களும் ஒன்றாக சேர்த்து எழுதும்பொழுது இதோடைய சக்திக்கு அளவே இல்லைங்க. இதை நான் வந்து எத்தனை நாள் செஞ்சுக்கிட்டே இருக்கணும்? இப்போ இந்த தண்ணீர் தீர்ந்துடுச்சுன்னா திரும்பவும் நான் வச்சு இதை வந்து எனர்ஜைஸ் பண்ணலாமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா தாராளமாக அதை மாதிரி செஞ்சுக்கலாம். நீங்கள் வீட்டில் இருக்கும்பொழுது இதை மாதிரி ஒன்றுக்கு மேற்பட்ட தாளில் கூட சார்ட்டில் கூட நீங்கள் எழுதி வச்சு நீங்கள் ஒரு ரெண்டு மூணு பாட்டிலில் ஃபில் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா இது ரொம்ப ரொம்ப ப்ரூவன் எஃபெக்டிவ் மெத்தடு. இந்த தண்ணீரை வந்து எனர்ஜைஸ் பண்ணி அதை வந்து சக்தி ஏற்றி அதை வந்து நம்ம பருகும்பொழுது நிச்சயமாக நாம் நினைத்தது நடந்தே தீரும். உங்களுடைய விருப்பம் நிறைவேறும் வரை இதை நீங்கள் செய்யலாம், தவறு கிடையாது. அது வந்து மூணு மாதமோ இல்லை நான்கு மாதமோ இல்லை பத்து நாளோ அது வரைக்கும் நீங்கள் தொடர்ந்து இதை செஞ்சுக்கிட்டே இருக்கலாங்க. இரண்டாவது வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய லெஃப்ட் ஹேண்ட் இருக்குது இல்லையா, அந்த ரிஸ்ட் போர்ஷன், மணிக்கட்டு போர்ஷனில் நீங்கள் இந்த நம்பரை ஒன் ஒன் செவன் சிக்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் எழுதிடலாங்க. எப்பெல்லாம் இந்த எண்களை நீங்கள் பார்க்குறீங்களோ நாள் முழுக்க, இதை வந்து நிறைய பேர் என்ன கேட்பாங்கன்னா, பச்சை குத்திக்கலாமா அல்லது மருதாணியில் எழுதலாமா அப்படின்னு கேட்பாங்க. அப்படி நீங்கள் செய்யக்கூடாது. ஒவ்வொரு முறையும் நீங்கள் இந்த ஸ்கெட்ச்லேயோ மார்க்கர்லேயோ பேனாலேயோ எழுதும்போது அதற்கு வந்து அதிக சக்தி வந்து ஏறும். அதனால் நீங்கள் தினம்தோறும் தான் இதை எழுதணும். அல்லது காலை மாலை கூட அழிஞ்சிடுச்சு அப்படின்னா நீங்கள் திரும்ப எழுதிக்கலாம். இதை வந்து நீங்கள் எழுதிட்டு எப்பெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்களோ அப்பெல்லாம் உங்களுடைய ஆசை நிறைவேறிவிட்டது, இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படிங்கிறத உங்கள் மனசுக்குள்ளாரே நீங்கள் நினச்சிக்கோங்க. இதையும் வந்து நீங்கள் பச்சை, நீலம், சிகப்பு, ஆரஞ்சு இந்த மாதிரியான கலர்களில் நீங்கள் எழுதுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதனால் நீங்கள் காசு பணம் எதுவும் செலவு பண்ண போகிறது கிடையாது. ஜஸ்ட்டு ஒரு நம்பரை எழுதி அதை பார்க்க போகிறீங்க. அதை பார்க்கும்பொழுது உங்களுடைய ஆசையை உங்களுக்குள்ளாரே நிறைவேறின மாதிரி சொல்லிக்க போகிறீங்க. இது மட்டும்தான் நீங்கள் செய்ய போகிறீங்க. ஸோ இதை வந்து தவற விடாமல் முயற்சி செஞ்சு பாருங்கள், நல்ல பலன் நிச்சயமாக கிடைக்கும். அடுத்த வழி என்னன்னு பார்க்கலாம். மூன்றாவது வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பெல்லாம் உங்களுக்கு ஒரு நாளில் நேரம் கிடைக்குதோ, இப்போ வந்து நீங்கள் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறீங்க அல்லது வந்து ஒரு பேப்பர் படிக்கிறீங்க, எப்பெல்லாம் உங்களுக்கு ஒரு ஃப்ரீ டைம் மாதிரி கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கிறீங்களோ அந்த நேரத்தில் நீங்கள் வந்து இந்த ஒன் ஒன் செவன் சிக்ஸ் அப்படிங்கிற இந்த எண்களை நீங்கள் ரிப்பீட்டட் ரிப்பீட்டடாக வந்து சாண்டிங் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இப்போ ஆல் is well அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சில பேர் நற்பவி அப்படின்னு சொல்லுவாங்க, சில பேர் வாழ்க வளமுடன் சொல்லுவாங்க. அத மாதிரி இந்த ஒன்று ஒன்று ஏழு ஆறு ஒன்று ஒன்று ஏழு ஆறு அப்படிங்கிற இந்த எண்களை நீங்கள் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கும் பொழுது அதனுடைய அதிர்வுகள் உங்களுடைய நிறைவேறாத ஆசைகளை நிறைவேற்றி தரக்கூடிய சக்தி வாய்ந்தது. இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் ஒரு நோட்டு, ஒரு ஃபார்ட்டி பேஜஸ் நோட்டு போட்டு தினம்தோறுமே நீங்கள் வந்து உங்களுடைய ஆசை நிறைவேறிவிட்டது போல் எழுதி அதுக்கு பக்கத்தில் ஒன் ஒன் செவன் சிக்ஸ் அப்படின்னு எழுதலாம். காலையில் ஒரு தடவை எழுதலாம், அல்லது மதியம் ஒரு தடவை எழுதலாம், இரவு ஒரு இரவு ஒரு முறை எழுதலாம். இதற்கெல்லாம் குறிப்பிட்ட விதிகள்லாம் கிடையாது. ஒரு நாள் நீங்கள் மறந்துட்டீங்கன்னா கூட பரவாயில்ல. ஏன்னா இது வந்து triple three, triple five, triple seven அதை மாதிரியான எண்கள் இது கிடையாது. இதற்கு அதை மாதிரி குறிப்பிட்ட விதிகளும் நீங்கள் பயன்படுத்த வேணாம். யார் வேணாலும் எழுதலாம். மாதவிடாய் காலங்களில் இருக்கிறவங்க, அசைவம் சாப்பிட்ருக்கிறேன், அதெல்லாம் எந்த வித பிரச்சனையுமே இதற்கு கிடையாது. எந்த மதத்தினரும் எழுதலாம், எந்த வயதினரும் நீங்கள் இதை எழுதலாம். அந்த நோட்டை நீங்கள் பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. உங்களுடைய விருப்பம் நிறைவேறும் வரை நீங்கள் அந்த நோட்டில் எழுதிக்கிட்டே வரலாம். குறிப்பிட்ட இத்தனை தடவை தான் எழுதணும்னு அவசியம் கிடையாது. ஒரு முறை ஒரு நாளைக்கு எழுதினாலே போதும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்மளுடைய சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, நீங்கள் வீடியோ பார்க்கும்போது கீழே ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் மெம்பர்ஸாக ஜாயின் ஆகிக்கலாம். So thank you for வாட்சிங் this video. நன்றி.